ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, உன் கஷ்டங்களை நீ எதிர்கொள்ள கற்றுக்கொண்டாய். எல்லாவற்றையும் நீ கடந்து வரப்போகிறாய். உன் வாழ்க்கையின் இந்த நொடி முதல் உனக்கு எல்லாம் மகிழ்ச்சி நிறைந்ததாக மாறப்போகிறது. அதற்காகத்தானே இந்த பௌர்ணமி நிலவை தொட சொன்னேன். நீ சற்றும் எதிர்பார்க்காத அதிர்ஷ்டம் உன் வீட்டில் பெருகப் போகிறது. நீ மற்றவர்களிடம் பேசும்போது சிரித்த முகத்துடன் பேசினால் அதில் ஏற்றுக்கொள்வார்கள். அதை நீ கோபத்துடன் பேசினால் அதை அவர்கள் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? தங்கமே, பேசும் வார்த்தை மற்றவர்கள் மனதை காயப்படுத்திவிடக்கூடாது. அவசரத்தில் உன்னை அறியாமல் கோபத்தை காட்டிவிடாதே. நல்லதாக பேசினால் அது நல்லது. கோபத்துடன் கத்தி பேசினால் மற்றவர்கள் மனது பாதிக்கும் தானே. தங்கமே, நீ நல்ல வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்று நீ ஆசைப்படுகிறாய். உன் வாராகி அம்மாவுக்கு தெரியும் என் தங்க பிள்ளையே. நிச்சயமாக நீ சந்தோஷமாக உன் வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய். அதில் எந்த ஓர் மாற்றம் கிடையாது. நீ எதிர்பாராத நேரத்தில் நீ என்னிடம் கேட்டதை எல்லாம் நான் நிறைவேற்றி தரப்போகிறேன். உன்னுடைய வெற்றி உன் வாராகி அம்மா தீர்மானிக்கப்பட்டது. நீ செய்யும் அத்தனை செயல்களிலும் உனக்கு வெற்றி கொடுத்து உன்னை மன நிம்மதியும் மகிழ்ச்சியுடன் உன்னை வாழ வைக்கப் போகிறேன். உன் கஷ்டங்களை நினைத்து கொண்டு பொய்யாக மற்றவர்களிடம் பேசும்போது பொய்யாக சிரித்து உன்னால் பேச முடியவில்லை. உன் மனதில் நிம்மதி இல்லாததால் நீ மற்றவர்களிடம் பேசும்போது கோபத்தை காட்டிவிடுகிறாய். இது எனக்கு தெரியும் என் தங்கமே. உன் மனதில் உள்ள வலிகளை எனக்குத்தானே தெரியும். உனக்கு இருக்கும் கஷ்டங்கள் போல மற்றவர்களுக்கும் கஷ்டங்கள் இருக்கிறது. இதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் யாரிடமும் நீ உன் கோபத்தை காட்ட மாட்டாய்.
தங்கமே, சில பேர் உன்னிடம் பேசும்போது வலிகளையும் வேதனையும் தான் உனக்கு தருகிறார்கள் என்று கவலைப்படாதே. அதுவும் நல்லதுக்கு என்று தெரிந்து கொள்வாய். உன்னால் எதுவும் முடியாது நினைப்பதை விட முடியும் என்று தன்னம்பிக்கையுடன் நீ அத்தனையும் கடந்து வந்தால், உன் முயற்சியை செய்தால் நிச்சயமாக உனக்கு எல்லா நன்மைகளுக்கும் உனக்கு உன் வாராகி அம்மன் செய்து கொடுப்பேன். என் தங்க பிள்ளையே, உனக்கு வசதி வாய்ப்புகள் வந்தாலும் அதை பெரியதாக எடுத்துக்கொள்ளாமல் தன்னடக்கத்துடன் நீ இருந்தால் உன் வாழ்க்கைக்கு மிக சிறந்ததாக இருக்கும். உன் லட்சியத்தை அடையும் போது பல தடைகள் உனக்கு வரும். சில பேர் பொறாமையில் நீ செய்யும் செயல்களை தடுக்க பார்ப்பார்கள். உன்னை யார் தடுத்தாலும் நீ நன்றாக இருக்கக்கூடாது என்று நினைத்தாலும் சரி, உன் முயற்சியை விடாமல் சுறுசுறுப்புடன் வேகத்துடன் உன் லட்சியத்தை அடைந்தே தீருவேன் என்று உன் மனதில் நினைத்து கொண்டு உன்னுடைய வெற்றி பாதையை பார்த்து நீ செல்ல வேண்டும். என் தங்க பிள்ளையே, நீ யாரிடமும் கோபப்படாதே. உன்னிடம் அன்பாக இருப்பவர்கள் கூட நீ கோபப்பட்டு பேசும்போது உன் மீது அன்பாக இருப்பவர்கள் உன்னை வெறுக்க ஆரம்பித்து விடுவார்கள். அதனால் எல்லோரிடமும் அன்பாக பேசினால் உன் அன்பை புரிந்து கொண்டு உன் மீது அன்பாக இருப்பார்கள். என் தங்கமே, நீ நினைத்தது உடனே நடக்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். நீ கேட்டது தாமதம் ஆகின்றது என்றால் அதுவும் நல்லதுக்கு என்று நினைத்துக்கொள். எவ்வளவு எவ்வளவு தாமதம் ஆகின்றது அவ்வளவுக்கு உனக்கு நல்லதுதான் நடக்கும் தங்கமே. இன்று உன் வாழ்க்கையில் இருக்கும் இந்த கஷ்டங்கள் நிலையானது கிடையாது. நீ எதை செய்ய நினைத்தாலும் அவசரத்தில் முடிவு எடுக்காமல் சற்று யோசித்து உன் மனம் என்ன சொல்கிறதோ அதன்படி நீ முடிவு எடு. உன் முயற்சியில் எந்த தடைகளும் வரக்கூடாது நினைத்து கொண்டு தடைகளும் வந்தாலும் அதை தாண்டி என் முயற்சியை நான் செய்து கொண்டே தான் இருப்பேன் என்று உன் மனதில் நினைத்து கொண்டு என் தங்கமே, உன் செயலில் நீ இறங்கு. தங்கமே, ஏதாவது ஓர் உதவி யாருக்காவது செய்து வந்தால் அதற்கான பலனை உன் வாராகி அம்மா உனக்கு மிக பெரிய முன்னேற்றத்தை உன் வாழ்க்கையில் கொண்டு வருவேன். காசு பணம் கொடுக்க முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, பசி என்று கையேந்தி நிற்பவர்களை கண்டால் நீ சற்று கூட யோசிக்காமல் அவர்கள் பசி தீர ஏதாவது ஒன்றை வாங்கித்தா. உன்னால் முடிந்தால் உணவு கூட நீ வாங்கித் தரலாம். இல்லையா உன்னால் முடிந்தவரை உதவி செய் என் தங்கமே. உன் வாழ்க்கையில் துன்பங்களும் தோல்விகளும் வரும்போது உன் லட்சியத்தை அடைந்தே தீருவேன் என்று உனக்குள் வர வேண்டும். உன் நல்ல மனதிற்கு உன் விருப்பங்கள் எல்லாம் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். என் தங்க பிள்ளையே, உன் தாய் தந்தையிடம் அன்பாக பேசு. உன் தாய் தந்தையை நீ மதித்தாலே, நீ அன்பாக இருந்தாலே அவர்களுக்கு நீ காட்டும் அன்பு உன் வாராகி அம்மாவுக்குத்தான் வந்து சேரும். சிறு சிறு பிரச்சனைகளுக்கு எல்லாம் அவர்கள் மீது நீ கோபப்படாதே. நீ இப்போது அவர்களுக்கு என்ன செய்கிறாயோ அதன் பொறுத்துத்தான் உனக்கு நாளை திரும்பி வரும். அதனால் எல்லோரிடமும் அன்பாக இருந்திடு. உன்னை மதிக்காதவர்களை நீ திரும்பி கூட பார்க்காதே. அவர்களை நீ தேடிச் செல்லாதே. நீ தேடி சென்றால் அந்த அன்பு நிலையானதாக உண்மையானதாக இருக்காது. அதுவே அவர்களே உன்னை தேடி வந்தால் அந்த அன்பு என்றும் நிலைத்திருக்கும். தங்கமே, நன்மைக்கும் தீமைக்கும் பலன்தான் அவரவர் வாழ்வில் நடந்து கொண்டிருக்கிறது. நீ செய்த நல்ல பலனை கொண்டு உனக்கானதை நான் செய்ய வந்திருக்கிறேன். இனி உன் வாழ்க்கையில் என்றும் நல்லதே நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.